திருச்சிற்றம்பலம். அன்பின் உள்ளான் புறத்தான் உடலாயுள்ளான் முன்பின் உள்ளான் முனிவருக்கும் பிரானாவன். அன்பின் உள்ளாகி அமரும் அரும்பொருள் அன்பின் உள்ளாருக்கே அணைத்துணையாமே. உலகத்தின் போக்கைக் கண்டு சூழ்ச்சி வஞ்சம் சுயநலம் நிறைந்த மனிதர்களைக் கண்டு பலருக்கும் மனதில் எழும் ஐயம், இறைவன் இருக்கிறானா? அப்படியென்றால் அவன் எங்கிருக்கிறான் என்பதுதான். அதற்கான விடையைத்தான் திருமூலர் இந்த பாடலில் தருகிறார். அன்பின் உள்ளான், அன்பின் வழியில் நின்று அறம் செய்வோர்களின் அகத்துள்ளே அன்பின் வடிவாய் உள்ளான். புறத்தான், அவன் வெளியிடத்தும் உள்ளான். உடலாய் உள்ளான், ஆன்மாக்களின் உடலாகவும் உள்ளான். முன்பின் உள்ளான், உலகம் தோன்றுவதற்கு முன்னும் இருந்தான், உலகம் அழிந்த பின்னும் இருப்பான். முனிவருக்கும் பிரானாவன், தங்கள் தவவலிமையால் முக்காலத்தையும் உணர்ந்த முனிவர்கட்கெல்லாம் தலைவனாவான். அன்பின் உள்ளாகி அமரும் அரும்பொருள் அன்பின் உள்ளாருக்கே அனைத்துணையாமே. தூய்மை, நேர்மை, வாய்மை இவற்றிற்கு சான்றாய் விளங்கும் அன்பினுள்ளே வந்துரையும் அடைதற்கு அரிதான மெய்ப்பொருளாகிய இறைவன் அன்புடையவர்களுக்கு என்றும் மீண்டும் பிறப்புண்டேல் அன்றும் அவர்களை விட்டு நீங்காத துணையாக நிற்பான் என்று பாடுகிறார். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.